ஹாய், ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் கௌசல்யா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு? வீடியோலாம் போட முடியல என்னால் கொஞ்ச நாளாக. சர்புதீன் வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you so much. அதுக்கு நன்றி நன்றி நன்றி. எங்கே ஆளை காணும்? கொஞ்சம் உடம்பு ஹெல்த் ப்ராப்ளம் அண்டு வீட்டு பிரச்சனை அப்படின்ட்டு அப்படியே போயிடுச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அது எனக்கு வரப்போ ஏதோ கிரீடம் அண்ட் ஆஷ் ஒன்று வருது, அது என்னன்னு எனக்கு புரியலையே. யாருக்காவது தெரியுமா? கிரீடம் போட்டு ஹேஷ் போட்டு ஒன்றுன்னு வருது நீங்கள் மெசேஜ் பண்ணுறப்ப. அப்படிங்களா? Okay, super super. எப்படி போயிட்டுருக்கு? வாங்க வாங்க பேசலாம். என்னுடைய பெயர் கௌசல்யா. நம்ம channel BSD mass. Like and support. ஒர்க்லாம் போகலை சார், வீட்டில் தான் இருக்கேன். செந்தில்குமார் ஹாய் மேடம், வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நலம் நலம். நம்ம லைவுக்கு வர நீங்கள் லைக் கொடுத்துட்டு வாங்க. அக்டோபர் 11 இந்தியா வரேன். ஓகே, வாங்க வாங்க, வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப மாதங்கள் கழிச்சு லைவுக்கு வந்திருக்கேன்.
நம்ம லைவுக்கு வர நீங்கள் அப்படியே லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. B.S.D mass சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். என்னுடைய பெயர் கௌசல்யா. நம்ம channel BSD mass. Like and support கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோஸ் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நானாக சொல்லிக்கிறேன். நீங்கள் போய் பார்த்தா தானே தெரியும். கண்டிப்பாக புதிய நண்பர்களாக என்னோடய சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். ரொம்ப வருடங்கள் கழிச்சு, ஓ ரொம்ப வருடங்கள் கழிச்சு வந்தா மாதிரி இருக்கு சிஸ்டர். ஆமாம், இடையில வந்து எங்கள் மாமியாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. அப்புறம் அவங்க பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இடையில உடம்பு முடியாமல் போயிடுச்சு. நான் வேலைக்கு போகிறத ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறம் எனக்கு ஹெல்த் இஷ்யூ ஆகிடுச்சு. அப்படியே போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். சும்மா சரி லைவ் போடுவோம், ரொம்ப நாள் ஆச்சு, மக்கள்கிட்ட பேசலாம், நண்பர்கள்ட்ட பேசலாம் அப்படின்னு லைவுக்கு வந்தேன். டோர் லாக் பண்ணுப்பா, வெளிச்சம் வருது. அவங்க நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, நல்லா இருக்காங்க இப்போ. காண்டாக்ட் நம்பர் கொடுத்தா என்ன பண்ண போகிறீங்க? பேசுனம்மா, லைவுக்கு வந்தோம்மா, பேசுனம்மான்னு போவோம். அதை விட்டுட்டு காண்டாக்ட் நம்பர் கொடுங்கன்னா என்னத்துக்கு?
தம்பி பயமுறுத்துறானா? ஆமாம் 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 ஆமாம். Please madam, no sir, no contact number, only live channel. இது என்னது? ஆ, டோர் திறந்தா சாத்து, சரியா?
அம்மா அம்மா கேட்குமா?
ம். வாங்க நண்பர்களே வாங்க. புதிய நண்பர்கள்லாம் வாங்க. லைவுக்கு வந்து வந்துட்டு ஓடுறாங்க. லைவுக்கு யாரும் வரமாட்றாங்க. சேட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணியாச்சா? அன்னன்னைக்கு பர்ச்சேஸே பண்ண முடியல, தீபாவளி பர்ச்சேஸா? தீபாவளி வரட்டும். ஆடி போய் ஆவணி போய் புரட்டாசி மாதம். ஒய் வெயிட், ஒரு ஃபோன் வருது, வெயிட் பண்ணுங்க. Okay okay. லைவுக்கு வரவே இதாக இருக்குது, யாருமே வர மாட்றாங்க. நம்ம என்னதான் இல்லை, நம்ம மேலே தப்பு. கண்டினியூவாக நம்ம வீடியோஸ் போட்டால் நம்ம லைவுக்கு வருவாங்க. நம்மளே ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் லைவ் போட்டால் எப்படி வருவாங்க? நண்பர்கள்லாம் ஓடிடுறாங்க. லைவுக்கு வர நீங்கள் சேட் பண்ணுங்க. யாரும் மெசேஜ் பண்ண மாட்டீங்களே.
பிரதீப் குமார் வணக்கம். ஹாய். வாங்க மோகன். ஹாய் குட்டி, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அக்கா. அப்படியா? Thank you thank you thank you so much. Chat பண்ணுறதுக்கு நன்றி நன்றி. லைக் கொடுத்துட்டு வாங்க அப்படியே. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? இல்லை, இன்னும் சாப்பிடல. நைட்டுக்கு சாப்பிட்ணும். சிக்கன் தான் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் சிக்கன். அதுதான் வாங்க முடியுது, மட்டன்லாம் வாங்க முடியல. மட்டன் வாங்குற என்னது 800 ரூவா ஒரு கிலோ, 800 ரூவா என்னமோ சம்திங். சிக்கன்னா 200 ரூவா 250 ரூபால முடிஞ்சிருது. விலைவாசிலாம் பயங்கரமாக ஏறிக்கிட்டு இருக்குங்க. எதுவுமே வாங்க முடியாத சுச்சுவேஷன் இருக்கு. மீன் கூட இப்போ சாதாரணமாக 200 ரூவா குறைஞ்ச மீன் வாங்க முடியல. சிக்கன் வாங்கினா அதுவே 200, 250, 280 இப்படி போயிட்டுருக்கு. மட்டன் கேட்டால் 800 ரூபா கிலோ. அதனால் ஒன்றுமே வாங்க முடியல. ஆமாம், 800 ரூவா. ஆடாத ஆட்டம் கதிராட்டம் ஆடு. பிரதீப், டீ சாப்பிட்டீங்களா? எஸ், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டாச்சு. இப்போது நைட்டு டின்னர் சாப்பிடணும். என்ன பண்ணுறது சர்புதீன், உங்களுக்கு கிடைக்கிது ஃப்ரீயா, எங்களுக்கு காசு போட்டால் கூட கிடைக்காது பாரு. காசு அந்த அளவுக்கு விற்கிது. ஹாய் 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 நண்பர்களே, என்னுடைய பெயர் கௌசல்யா. என்னுடைய channel BSD mass. Like and support subscriber பண்ணுங்க. இடையில கொஞ்ச நாளாக வீடியோஸ்லாம் அப்படியே டவுன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எதுவுமே என்னால் ரீச் பண்ண முடியல. கேமல் பிரியாணி வேணுமா சிஸ்டர்? சொல்லுங்கள், அனுப்புகிறேன். ஆ, அனுப்புங்க அனுப்புங்க, சாப்பிட்லாம்.
ஒட்டக பிரியாணியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எதுவோ சமைச்சு கொடுத்தா அது எதுவுமே சொல்லனா சாப்பிட்டுருவான். மனுஷனா இருந்தாலும் சாப்பிட்ருவான். அது இதுன்னு சொல்லாம நல்லா டேஸ்டா சமைச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவான். என்ன எல்லாம் கறி தானே, எல்லாம் ஆடு மாடு கோழி எல்லாம் மிருகங்கள் தானே. எப்படியும் அதெல்லாம் கிடைக்காது, சாப்பிட போறதில்ல. பட் அதை சாப்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். செந்தில்குமார் வணக்கம். ஏன் உங்களுக்கு புடிவாதம்? டெபாசிட் பண்ண போறீங்களா? அக்கௌண்ட் நம்பர் வேணுமா? கான்டாக்ட் நம்பர் வச்சு என்ன பண்ண போறீங்க? ஹலோ மேடம், என்ன பண்றீங்க, எது பண்றீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு பேச போறீங்களா? இதில் எப்படி நான் நெட் கனெக்ட் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இருக்கு மொபைல். நான் அப்போது வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வீடியோ போட்ட பிறகு மொபைல்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. வேணா நம்பர் தரேன், என் வீட்டுக்கார்ட்ட பேசுகிறீங்களா? ஓ அப்படியா? இங்கே கேமில் கண்ணில் கூட பார்க்க முடியலையே. பிரதீப், நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. என்னுடைய பெயர் கௌசல்யா. திருச்சியில் கிடைக்குமா? இதுக்காண்டி நான் திருச்சியிலேயே போய் வாங்கிட்டு வர்றது. வரோம் நாங்கள், நீங்கள் வாங்க, ஊருக்கு வாங்க, ஃபேமிலியோட நாங்கள் வரோம் வீட்டுக்கு. எங்களுக்கு சமைச்சு கொடுங்க, சாப்பிட்டுட்டு சிஸ்டரெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் கண்டிப்பாக வரோம். என் ஹஸ்பண்டோட பசங்களோட கண்டிப்பாக வரேன். பிரியாணி செஞ்சு கொடுங்க, சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக வரோம். என்னுடைய பெயர் கௌசல்யா. நம்ம சேனல் B.S.D mass. 2 hours தான் ட்ராவல். பட் இதுக்குன்னு நம்ம போக முடியாதுல்ல. நாங்கள் சாப்பிட்டது கூட இல்லை. சமைச்சு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஐயோ அதெல்லாம் வேண்டாம். சிக்கன் பிரியாணியே ரேரு, அதில் வேற கேமில்.
கண்டிப்பா கண்டிப்பா சர்புதீன், நீங்க ஊருக்கு வாங்க. வந்த உடனே எங்களுக்கு பிரியாணி எல்லாம் சமைச்சு கொடுங்க, நாங்க சாப்பிட்றோம். ஆமா, எங்க ஊரை சுத்தி வைத்தீஸ்வரன் கோயில், திருவெண்காடு புதன் ஸ்தலம், அப்புறம் சிதம்பரம் பக்கம் நடராஜன் கோயில், சீர்காழி பெரிய கோயில், சட்டநாதர் கோவில், எல்லாமே பக்கம் பக்கம் கோவில்கள் நிறைய இருக்கு. நிறைய கோயில்கள் உண்டு. நம்ம லைவுக்கு வர நீங்க லைக் கொடுத்துட்டு வாங்க. கார்த்திக் ஹாய் அக்கா, வணக்கம் கார்த்திக், வணக்கம், வாங்க. நம்மளோட சேனல் ரெண்டே ரெண்டு பேர் தான் என்னை பார்த்து லைக் பண்ணிருக்கீங்க. ஒரு அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு வாங்கலாம். கண்டிப்பா சர்புதீன் வீட்டுக்கு வாங்க, ஃபேமிலியோட வாங்க. கண்டிப்பா always welcome. Once again please. Vinod sorry, hi hi. ஒரு வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணிட்டாங்க.
காரு மிளகா வாங்கிட்டோமா? பண்ணு வாங்கிங்க பாரு, அதுக்குள்ள பஸ் வந்துட்டு.
நல்லா இருக்கு. வந்துட்டேன் வந்துட்டேன், வாங்க.
டைம் ஆக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொய்யாக்காய் சாப்பிட்றேன், சாப்பிட்றீங்களா? இப்போதான் ஏந்திரிச்சு பசிக்க ஆரம்பிச்சுன்னு கொய்யாக்காய் எடுத்துட்டு வந்தேன். நல்லா தான் இருக்கு. என்ன ஒரு ஆப்பிள் பழம் ஒரு கொய்யா பழத்தை சாப்பிடுவது? ஆப்பிள் ஆப்பிளே சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால கொய்யா பழத்தை சாப்பிட்றேன். லைக் பண்ணுங்க நண்பர்களே. புதிய நண்பர்களாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆமாம் பிரதீப் குமார், கண்டிப்பா. வீட்டு வேலை, பசங்க டென்ஷன், டைமிங்க்கு வர முடிய மாட்டேங்குது. சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். அச்சச்சோ, கரண்ட். சர்புதீன் ரெகுலராக லைவுக்கு வாங்க கண்டிப்பா. பவர் கட் ஆயிடுச்சு, வாய்ஸ் தான் கேட்கும். கரண்ட் போயிடுச்சு. பரணி, இந்த கேண்டீன்ல இருக்கு பாரு, அந்த டிவி ஸ்டாண்டில். இதில் வரலப்பா, லைட் வரலப்பா. ஓகே நண்பர்களே, நாளைக்கு கண்டிப்பாக லைவுக்கு வரோம். கரண்ட்டு போயிடுச்சு, சாரி. கண்டிப்பாக நாளைக்கு வாங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு 7 மணிக்கெலாம் லைவுக்கு வருவேன். என்னுடைய லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Good night.